வணக்கம். வாங்க, நம்ம இன்னைக்கு சுரக்காய் வச்சு சூப்பரான கூட்டு செய்ய போகிறோம். கால் கிலோ சுரக்காய் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேங்க. கடாய் காஞ்சிச்சு, கடுகு சீரகம் ரெண்டு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். இது பொரியட்டுங்க. இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்க பூண்டும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ சுரக்காய் சேர்த்துக்கலாம். கூடயே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வைக்கலாம். காய் வேகிற நேரத்தில் மசாலா அரைக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு, இது கூட அரை முடி தேங்காய், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றும் பாதி அரைச்சிக்குங்க. துருவலாக இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. சுரக்காயை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. உடம்புல இருக்கிற கெட்ட நீர் வெளியேறுங்க. காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வரணுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த சுரக்காய் ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இந்த காய் அடிக்கடி சேர்த்தோம்னா நம்ம உடம்புல கெட்ட நீர் வெளியேறுங்க. பாசிப்பருப்பு, தக்காளி, வரமிளகா சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை இந்த காயில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உடம்பு மெலின்னு நினைக்கிறவங்க அடிக்கடி நம்ம உணவில் சுரக்காய் சேர்க்கணுங்க. இப்போ மூடி வேக விடலாம். பருப்பு சேர்த்துருக்கனால கூட்டு அடி பிடிச்சிடாம அடிக்கடி கிண்டி விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. அதே மாதிரி இதில் இருக்க சத்துக்கள் ஏராளங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு மூணு நாட்களாச்சும் கண்டிப்பாக அந்த சுரக்காய் சேர்க்கணுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லதுங்க. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பழமொழியே இருக்குங்க. நம்ம பாட்டிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அடிக்கடி சுரக்காயில் உப்பு இல்லைன்னுவாங்க. அது உண்மைங்க. ஏன்னா சுரக்காய் அடிக்கடி சாப்பிட்டோம்னா உப்பு குறையுங்க. இந்த அளவு சத்தில் இருக்க இந்த சுரக்காயை நம்ம அடிக்கடி சேர்க்கணுங்க. இப்போது தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த சுரக்காய் கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்துவிடுங்க. நம்ம சுரக்காய் கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. மேலாப்பில் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.